S V S இல் செய்த பலகாரம். S V S இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.
Hi viewers, Velmart மைதா மாவுல மைதா பிஸ்கட் செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மைதா பிஸ்கட் செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் மைதா மாவு ஒன்றரை கப், ஜீனி அரை கப், நெய் அஞ்சு ஸ்பூன், உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஜீனி கால் கப்புக்கும் கம்மியா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில ஜீனி நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். இப்படி தண்ணியா வந்ததும் நெய் கொஞ்சமா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை கப் மைதா மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதுதான் பதம். இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் மாவு ஊறினாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு மணி நேரம் ஆயிருச்சு. ஒரு அகலமான தட்டுல மாவு வச்சு சப்பாத்தி கட்டையால தேய்ச்சி விட்டுக்குங்க. இதை போல வந்ததும் நாலு பக்கமும் கத்தியால கட் பண்ணிக்கலாம். அடுத்து நீல வாக்கில வரிசையா கட் பண்ணிக்கோங்க. கிராஸா கட் பண்ணுங்க. அவ்வளவுதான், அழகா சின்ன சின்ன பிஸ்கட் துண்டா வந்துருச்சு. அதை ஒவ்வொன்றா தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பத்த வச்சு பொரிக்க தேவையான அளவு வேல்மார்ட் கடலை எண்ணெய் ஊத்திக்கலாம். சூடான எண்ணெயில மெதுவா ஒவ்வொன்றா எடுத்து போடலாம். ஸ்டவ்வை கம்மியா வச்சுக்கோங்க. அப்பதான் மாவு உள்ள நல்லா வேகும். அடிக்கடி திருப்பி விட்டுக்குங்க. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துல வெந்துடும். இதே போல டார்க் கலரா வந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுத்துருங்க. அவ்வளவுதான், மைதா பிஸ்கட் ரெடி ஆயிருச்சு. மிச்சர்ல இந்த பிஸ்கட் சேர்த்திருப்பாங்க. தனியாவும் சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். காத்து போகாத டப்பால அடைச்சு வச்சீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். இந்த டேஸ்டான மைதா பிஸ்கட் நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.